தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் அவர்கள் நாளை மக்களை சந்திக்க இருக்கிறாரு. 2000 பேர் மட்டும்தான் அனுமதி அப்படிங்கிற தகவலும் வெளிவந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமையான நாளைக்கு சென்னை அடுத்த காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்த விஜய் முடிவு செஞ்சிருக்காரு. குறிப்பா இதுல காஞ்சிபுரம் மாவட்டம் சேர்ந்து 1500க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள், பொதுமக்கள் பங்கேற்க போறாங்க. காஞ்சிபுரம் மக்களுடைய வேண்டுகோளுக்காக இந்த சிறப்பு மக்கள் சந்திப்பு நடத்திருக்கிறதா தவெக சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மக்கள் சந்திப்புக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை தொண்டர் படையினரும் மக்கள் பாதுகாப்பு படையினரும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்காக கல்லூரி வளாக உள்ளரங்கத்துல போதுமான அளவு இருக்கைகளும் தடுப்பு வேலிகளும் அமைக்கப்பட்டு வருவதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. கூட்ட நெரிசல் எதுவும் இல்லாம நிகழ்ச்சி நடத்தப்பட இருக்கிறதாகவும் தவெக அறிவித்துள்ளது. விஜய் பங்கேற்கக்கூடிய மக்கள் சந்திப்பு நிகழ்வுல 2000 பேருக்கு மட்டும்தான் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த QR குறியீட்டோட கூடிய நுழைவுச் சீட்டு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய 2000 பேர் மட்டும்தான் கலந்துக்க போறாங்களா, வேறு யாருக்கும் கண்டிப்பா அனுமதி கிடையாது அப்படின்னும் கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மக்கள் விரும்பக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளர் தமிழக வெற்றிக் கழக தலைவர் அவர்கள் கலந்துக்க போறாரு அப்படின்னு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய வலைத்தளத்துல இதை பத்தி சொல்லியிருக்காரு.